வணக்கம் மக்களே, உங்கள் மரணத்துக்கு பிறகு நீங்கள் எல்லாரும் எங்கே போவீங்க, உங்கள் ஆத்மா எங்கே போகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரங்க இவங்க ஆத்மா சொர்க்கத்துக்கு தான் போகும், அங்கே போயும் சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்களாங்க. ரிஷப ராசிக்காரங்க பித்ருலோகத்திலே தங்கி விடுவாங்க. மிதுன ராசிக்காரங்க காற்று போல அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அமைதியாக இருக்கவே மாட்டாங்க. அதுவே கடக ராசிக்காரங்க சந்திரலோகமே செல்லுவாங்களாம். கன்னி ராசிக்காரங்க பூமியை சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க சூரியலோகம் செல்லுவாங்க. துலாம் ராசிக்காரங்க யமன் முன்னாடியே நின்று சண்டை போடுற திறமை அவங்களுக்கு இருக்காம். விருச்சிக ராசிக்காரங்க நரகலோகத்தையே சென்று அடைவாங்களாம் மரணத்துக்கு பிறகும். தனுசு ராசிக்காரங்க தேவலோகத்தை சென்று அடைய முடியும். கும்பராசிக்காரங்க பறவை போல ஆகாயத்தில் வலம் வந்துட்டு இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க பாவ புண்ணியங்களை கணக்கு போடுவாங்களாம். மீன ராசிக்காரங்க கன உலகத்தில் வாழுவாங்க. ஓகே நண்பர்களே, நீங்கள் எந்த ராசி, உங்களுக்கு இந்த கருத்து பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களையும் ராசி பலன்களுடைய தகவல்களையும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய Nallanerampirakuthu சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.